பெதப்பம்பட்டியில் ராமர் வேடம் அணிந்து குழந்தைகள் அயோத்தி ராமர் கோவில் பிரசாதம் வழங்கினர். tiruppur மாவட்டம் உடுமலையை அடுத்துள்ள பெதப்பம்பட்டியில் அயோத்தி ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஷ்திர ட்ரஸ்ட் வேண்டுகோளுக்கிணங்க இந்து அமைப்புகள் சார்பில் நால் ரோடு, பொள்ளாச்சி சாலை, தாராபுரம் சாலை பகுதிகளில் உள்ள வணிக நிறுவனங்கள் மற்றும் அருகில் உள்ள குடியிருப்புகளில் குழந்தைகள் ராமர் வேடமணிந்து அயோத்தி ராமர் கோவில் பிரசாதம் மற்றும் அழைப்பிதழை வழங்கினர். அப்போது இந்து அமைப்புகள் சார்பில் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷங்கள் இட்டவாறு சென்றனர். மேலும் இந்து அமைப்பு நிர்வாகி ஜெயபிரகாஷ் கூறும்பொழுது, பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பின் தற்பொழுது பல வருடங்களுக்கு பிறகு அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டு வருகின்ற 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு பாகுபாடின்றி அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என தற்பொழுது அனைவருக்கும் குழந்தைகளுக்கு ராமர் வேடம் அணிந்து அழைப்பிதழ் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டு வருகின்றது என்று தெரிவித்தார்.
500 ஆண்டு கால அரசியல் போராட்டங்கள், நிறையா பிரச்சனைகளுக்கு நடுவில் ராமர் கோயில் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தது. அடுத்தது இப்போ இருக்கிற மத்திய அரசு மூலிமா அதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டு வேலைகள் முடிஞ்சு முழு வீச்சில் இப்போ கும்பாபிஷேகத்துக்கு தயார் நிலையில் வர ஜனவரி 22ஆம் தேதி அன்னைக்கு இது நடைபெறுது. இங்கே ஒவ்வொரு பஞ்சாயத்துகள்லையுமே ஒவ்வொரு ஒன்றியத்து மூலியமா ஒவ்வொரு பஞ்சாயத்துகள்லையுமே கிராமங்கள் வாரியாக இந்து அமைப்பினர் எல்லாருமே எல்லா மக்களும் சேர்ந்து ஊர் பொதுமக்களோட இணைந்து இங்கே நாங்கள் அழைப்புதல் கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தான் இந்த பணியை ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த பணிக்காக குழந்தைகள் எல்லாத்துக்கும் ராமர் வேஷம் போட்டு எல்லா மக்களும் இதில் கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்காக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். உண்மையிலே எல்லாரும் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி எங்களோட இந்து அமைப்புகள் சார்பாக எல்லா ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.